ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் இருபத்தி நான்கு ஈராயிரத்து இருபத்தி மூன்று. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் நித்திய சக்தி படைத்தவன், எல்லாம் வல்லவன், எல்லாம் அறிந்தவன். குயவன், களிமண், பானை என காரணமும் காரியமும் அவனே. இறைவன் இல்லாமல் பிரபஞ்சம் இல்லை. அவன் சங்கல்பித்ததும் பிரபஞ்சம் தோன்றியது. இது அவனுடைய லீலை, அவனுடைய சக்தியின் வெளிப்பாடு. மனிதன் இறைவனுடைய சங்கல்பம், சக்தி, ஞானம் ஆகியவற்றின் திருவடிவம். ஆனால் இந்த மகிமையை மனிதன் அறிந்திருக்கவில்லை. அறியாமை என்னும் மேகம் சத்தியத்தை மறைக்கிறது. இந்த சத்தியத்தை வெளிப்படுத்த முனிவர்கள், துறவிகள் மற்றும் தீர்க்க தரிசிகளை இறைவன் அனுப்புகிறான். மேலும் மனிதனுக்கு விழிப்புணர்வூட்டி எழுப்பி உய்விப்பதற்காக தானே அவதரிக்கிறான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அகந்தையும் அறியாமையும் மனிதகுலத்தை மாசுபடுத்திக் கொண்டிருந்த போது இயேசு பிரான் பிரேமை மற்றும் கருணையின் திருவுருவாக அவதரித்து மனிதரிடையே வாழ்க்கையின் மிக உயர்ந்த லட்சியங்களை நிலைநாட்டி வாழ்ந்தார். அவர் தனது வாழ்க்கையின் வெவ்வேறு கட்டங்களில் எடுத்துரைத்த போதனைகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். முதன் முதலில் நான் இறைவனது தூதன் என்று அறிவித்தார். ஆம், நீங்கள் அனைவருமே இறை தூதன் என்ற பாத்திரத்தை ஏற்று தெய்வீக பிரேமை மற்றும் ஈகையின் முன் உதாரணங்களாக வாழ வேண்டும். தெய்வீக அருளுரை டிசம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது. ஒவ்வொரு கணமும் உங்களை ஊக்குவிக்கும் வகையில் இறைவனோடு வாழ உறுதி பூணுங்கள். என்றும் அவனையும் அவனது மகிமையையும் நினைந்து வாழுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.